ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள் எல்லோருக்குமே தான் பெரிய பணக்காரனாக வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கா? அதற்கான ஒரு சின்ன வழியை இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய செல்வந்தன் இருக்கார். அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஒரு நாள் அவர் முன்னாடி லக்ஷ்மி கடவுள் தோன்றி, உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க, ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் செஞ்ச புண்ணியத்தின் பயனாக நான் உங்களோட இருந்தேன், உங்களோட புண்ணியத்தின் பலன்கள் வந்து கரைய ஆரம்பிச்சிடுச்சு, நானும் உங்களை விட்டு போகக்கூடிய நேரமும் வந்துடுச்சு, அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வரம் தரலான்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த வரத்தில் என்னைய மட்டும் இங்கே இருன்னு சொல்லக்கூடாது, அது என்னால் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த பணக்காரருக்கு என்ன கேட்கணுங்கிறது தெரியல. அதனால் லக்ஷ்மி கடவுள்கிட்ட, அம்மா நீங்கள் நாளைக்கு வரீங்களா, என்னோட குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நான் கலந்து ஆலோசித்துட்டு அவங்களுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன், உங்கள்கிட்ட ஒரு வரம் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அம்மாவும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அங்கே குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள்ட்ட கேட்குறாரு. அதற்கு மனைவி சொல்கிறாங்க, எங்க நிறைய வைரம் கேளுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களோட மகன் சொல்கிறாரு, நிறையா வந்துட்டு லேண்டு கேளுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களோட மகன், சின்ன மகன் சொல்கிறாரு, நிறைய மாடுகள் கேளுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவங்களோட கடைசி மருமகளோட தருணம் வரும்போது அவங்க சொல்கிறாங்க, மாமா நம்ம என்ன கேட்டாலுமே லக்ஷ்மி நம்மளோட இருக்க மாட்டாங்கன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம வாங்குகிற எல்லாமே வந்து காணாமல் போயிடும், ஆனால் நம்மளோட குடும்ப உறுப்பினர்களோட அன்பு வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம எல்லாருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டி பரஸ்பர அன்போட சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற வரத்தை நீங்கள் லக்ஷ்மிகிட்ட கேளுங்க அப்படின்றாங்க. இது சரியான முடிவுன்னு அவருக்கு படுது. அடுத்த நாள் லக்ஷ்மி தேவி முன்னாடி வராங்க. பணக்காரரும் அதே வந்து வேண்டுகோளாக அவங்கள்ட்ட வைக்கிறாங்க. அம்மா நாங்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டி சந்தோஷமாக குடும்பமாக வாழணும் அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மி தேவி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா நீ எப்போ வந்து இந்த வரத்தை என்கிட்ட கேட்டியோ என்னால் வந்து இப்போ உன்னை விட்டு போக முடியாது. ஏன்னா எந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்போடையும் பாசத்தோடையும் பரஸ்பர நம்பிக்கையோடையும் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தை விட்டு நான் என்றைக்குமே போக மாட்டேங்கிற ஒரு விரதத்தை வச்சுருக்கேன். இனி உன்னை விட்டு என்னால் போக முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக எந்த சண்டையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் அன்பான வாழ்க்கையும் வாழும்போது உங்கள்கிட்ட எப்பயுமே செல்வம் நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட moral. ஆஸ் வெல் அஸ் யாரெல்லாம் கோபப்படுறாங்களோ, நிதானம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களால எந்த டெசிஷனுமே கரெக்டாக எடுக்க முடியாது. அவங்கள்ட்ட எந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கும் சரியாக இருக்காது. அதனால் அவங்கள விட்டு செல்வம் சீக்கிரமாகவே கரைஞ்சி போயிடும். So this is an psychological reason. நம்மளும் பொறுமையோடையும் அன்போடையும் இருந்து நிறைய செல்வங்களை சேர்த்து பணக்காரனாக வாழலாம். Thank you.